வெற்றி கார்ஸில் இன்றைக்கி வோல்க்ஸ்வாகன் ஜெட்டா ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். எக்ஸ்டீரியர்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. எந்த ஸ்க்ராட்சு டென்ட்டுன்னு எதுவுமே இல்லை. டயர் பாயிண்ட் பாருங்கள், அலாய் வீலோட டிஸ்க் பிரேக் எல்லாம் வந்துடுது. டயர் பாயிண்ட்டுமே நீட்டாக இருக்குது. அப்படியே இன்டீரியர் வியூ பார்ப்போம் பாருங்கள். இதில் இன்டீரியர் வியூன்னு பார்த்தீங்கன்னா A C, power steering, power window எல்லாம் வந்துடுது. ஆஃப்டர் மார்க்கெட் ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. அப்படியே ரியர் வியூ பார்ப்போம், இதையும் பாருங்கள். உங்களுக்கு ரியர்லையும் ஏசி வெண்ட் வந்துடுது. கூலிங் எல்லாமே நீட்டாக இருக்கும். எட்டு ஏர் பேக் வந்துடுது. இது வோல்க்ஸ்வாகன் ஜெட்டா டீசல் வண்டி. வண்டி நம்பர் பார்த்து சென்னையில் ஓடினதுன்னு நினைக்காதீங்க. செகண்ட் ஓனர் லோக்கல் தான், சங்கரங்கோயிலில் ஓடின வண்டி தான். இதுக்கு இவங்க சொல்கிற ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், உங்களுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்க. சிவில் கரெக்டாக இருந்தால் லோனும் பண்ணி கொடுப்பாங்க. வெற்றி கார்ஸில் இப்போ நிசான் சன்னி ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. எக்ஸ்வி வேரியண்ட்டு, டாப் வேரியண்ட் வண்டி. எக்ஸ்டீரியர் வியூ பாருங்கள், நீட்டாக இருக்குது. எந்த ஸ்க்ராட்ச் டென்ட்டுன்னு எதுவுமே இல்லை. இதுக்கு மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலாக இருபதுக்கு மேலே கிடைக்கும். அலாய் வீலு, டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. ரியர் வியூ பாருங்கள், அதுவுமே ஸ்க்ராட்ச் டென்ட்டுன்னு எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்குது. இன்டீரியர்லன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் சீட் எல்லாமே நீட்டாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரியர் ஏசி எல்லாம் வந்துடுது. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடுது. ஸ்டே ஸ்டேரிங்லேயே உங்களுக்கு மீடியா கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. இதுக்கு வெற்றி காசில் சொல்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூத்தஞ்சு. இதுவுமே ஃபைனலில் உங்களுக்கு குறைச்சி கொடுப்பாங்க, நெகோஷியேட் பண்ணி பேசிக்கோங்க. வெற்றி கார்ஸில் ரெனால்ட் ஸ்கேலா ஒன்று சேலுக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் டாப் வேரியண்ட் வண்டி, எல்டி இசட்டு. இதுக்கு எக்ஸ்டீரியர் பாருங்கள், நீட்டாக இருக்குது. டயருமே புது டயரு, பட்டன் எல்லாமே அப்படியே இருக்குது. ஒரு தொண்ணூறு பெர்சன்டேஜ் வரைக்கும் சொல்லலாம். இதுக்கு பெயிண்டிங்குன்னு பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க எல்லாமே. அப்புறம் ஸ்போர்ட்டி லுக்கை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டிக்கர்ஸ் அங்கே எல்லா பக்கமும் ஒட்டியிருக்காங்க. இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியரில் ஏசி வெண்ட் எல்லாமே வந்துடுது. கூலிங் எல்லாம் சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், இதில் வந்து ஆஃப்டர் மார்க்கெட்டு மீடியா சிஸ்டம் எல்லாம் போட்டிருக்காங்க. இதுலேயுமே இதில் ஸ்டேரிங்கில் உங்களுக்கு மீடியா கண்ட்ரோல் எல்லாம் வந்துடுது. ரெண்டு ஏர் பேக் எல்லாம் வந்துடும் இந்த வண்டிக்கு. ரெனால்ட் ஸ்கேலா சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், இன்சூரன்ஸ் கரண்ட்டு, மைலேஜ் கண்டிப்பாக இருபத்தி ரெண்டுக்கு மேலே கிடைக்கும். சொல்கிற ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா நாலு இருபத்தஞ்சு சொல்கிறாங்க. இதுவுமே உங்களுக்கு ஃபைனல் ப்ரைஸ் இல்லை, நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்க, வந்து பேசிக்கோங்க. வெற்றி கார்ஸில் ஹோண்டா சிட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் வண்டி. உங்களுக்கு எக்ஸ் எக்ஸ்டீரியர் வியூ பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்குது. சின்னதாக ஸ்க்ராட்ச் டென்ட்ஸ்னு எதுவுமே இல்லை. டயர் பாயிண்ட்டுமே உங்களுக்கு நீ நீட்டாக இருக்குது. இதில் ரியர் வியூவும் பாருங்கள், ஸ்க்ராட்சு டென்ட்டுன்னு எதுவுமே இருக்காது. வண்டி லோக்கல் லோக்கலில் ஓடின வண்டி, லோக்கல் நம்பரு, ஃபேன்சி நம்பரும் கூட. இன்டீரியர் வியூஸ் பாருங்கள், சீட்டில் கம்ஃபர்டபுளாக இருக்கும், எந்த குறையுமே சொல்ல முடியாது. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீடியா எல்லாமே ஆஃப்டர் மார்க்கெட்டு இது போட்டிருக்காங்க, ப்ளூடூத் செட்டு எல்லாமே போட்டிருக்காங்க.
ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், டீசல் வண்டி, ரெண்டு ஓனர் வண்டி, ரெண்டு ஏர்பேக்கோட வந்துடும். இதுக்கு இவங்க சொல்கிற ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு தொண்ணூறு சொல்கிறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். வெற்றி கார்ஸில் ஹோண்டா அக்கார்டு ஒன்று சேலுக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. உங்களுக்கு எக்ஸ்டீரியர் வியூ பாருங்கள், நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. அலாய் வீல் எல்லாமே வந்துடுது. இதில் இன்டீரியர்லன்னு உங்களுக்கு ஸ்பெக்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி, ஆறு ஏர் பேக்கோட வந்துடும். ரியர் வியூ பாருங்கள், ரியர் வியூவுமே உங்களுக்கு டீசெண்டாக இருக்குது. எந்த இஷ்யூஸுமே இருக்காது. சின்னதாக ஸ்க்ராட்ச் டென்ஸ்னு எதுவுமே இருக்காது. ரியரில் உங்களுக்கு பின்னாடி கம்ஃபர்டபுளாக இருக்கும், எந்த குறையுமே இருக்காது. ஏசி வென்ட்ஸ் எல்லாமே வந்துடுது. இதில் முன்னாடின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வண்டி. ஆட்டோமேட்டிக் வண்டிங்கிறதுனால உங்களுக்கு பேடல் ஷிஃப்டர்ஸ் எல்லாமே வந்துடுது. ஆறு ஏர் பேக்கோட உள்ள வண்டி. ஹோண்டா அக்கார்டு ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டி. சொல்கிற ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது சொல்கிறோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வெற்றி கார்ஸில் டாட்டா சஃபாரி ஒன்று சேலுக்கு இருக்குது. வண்டி பாருங்கள், நீட்டாக இருக்குது. ஸ்க்ராட்ச் டென்ட்டுன்னு எதுவுமே இல்லை. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர் வண்டி. உங்களுக்கு டயர் பாயிண்ட் எல்லாம் பாருங்கள், டயருமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அலாய் வீல் எல்லாமே வந்துடும். ரியர் வியூவும் பாருங்கள், ஸ்க்ராட்ச் டென்ட்ஸ்னு எதுவுமே இருக்காது. இதில் இன்டீரியர்லன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் மாடல் வண்டிங்கிறதுனால ரெண்டு ஏர் பேக் வந்துடுது. ஹெட்ரெஸ்ட்லேயே உங்களுக்கு டிவி ஆஃப்டர் மார்க்கெட்டில் போட்டிருக்காங்க. செவன் சீட்டர் வண்டி இது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. எல்லா எந்த குறையுமே இருக்காது வண்டிக்கு. வண்டி நீட்டாக இருக்குது. ரூஃப் ஏசி எல்லாம் வந்துடுது. Tata Safari V X model variant, top model வண்டி. டாட்டா சஃபாரி ரெண்டாயிரத்தி பத்து, மூணு ஓனர் வண்டி. இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இருக்குது. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு இருபது சொல்கிறோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.